Hi friends, welcome to Riyaf cooking. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ரொம்ப ஹெல்த்தியான டிஷ் தான் ஒன்று பார்க்க போகிறோம். சிறுதானிய ஐட்டம்ஸ் ஃபுல்லாமே இதை வந்து நம்ம வந்து எல்லாத்தையும் தனித்தனியாக நம்ம சமைச்சிட்ருப்போம். இப்போ வந்து நம்ம இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து போட்டு நம்ம அரைக்க போகிறோம். அரைச்சிட்டோம்னா நம்ம வந்து களி, கூழ், அப்புறம் வந்து புட்டு செஞ்சுக்கலாம், கொலக்கட்டை செஞ்சுக்கலாம், பிள்ளைங்களுக்கு தேவையான இனிப்பு கொலக்கட்டை செஞ்சுக்கலாம். நார்மலாக நம்ம சாதமாக வடித்து கொடுத்தோம்னா பிள்ளைங்க சாப்பிட்றதுக்கு இது பண்ணுவாங்க. நம்ம இதெல்லாம் போட்டு நம்ம ஒரு நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக நம்ம அப்பப்போ டக்குன்னு எடுத்தோமா மாவு எடுத்தோமா நம்ம கோதுமை மாவு எப்படி நம்ம அரைச்சி வச்சு யூஸ் பண்ணுறோம் அந்த மாதிரி இதை எடுத்து நம்ம அப்படியே போட்டு நம்ம வந்து இதை களி கிண்டிக்கலாம், என்ன வேணால் நம்ம செஞ்சுக்கலாம். சிறுதானியம் வரகரிசி அரை கிலோ எடுத்திருக்கேன். சோளமும் அரை கிலோ எடுத்திருக்கேன். கம்பு வந்து 3/4 கிலோ இருக்கும், 3/4 கிலோ போட்டுக்கோங்க. திணை அரிசி ஒரு அரை கிலோ, மாப்பிள்ளை சம்பா ஒரு அரை கிலோ எடுத்துக்கோங்க. ராகி கேப்பை ரெண்டுமே இதுக்கு ஒன்று தான், நம்ம அது ஒரு அரை கிலோ எடுத்திருக்கோம். சம்பா அரிசி ஒரு அரை கிலோ, குதிரைவாலி அரிசி ஒரு அரை கிலோ எடுத்திருக்கோம். புழுங்கல் அரிசி நம்ம நார்மலாக இட்லிக்கு யூஸ் பண்ணுவோம்ல, அந்த புழுங்கல் அரிசி வந்து ஒரு 300, பச்சரிசி ஒரு 300, இதோட உளுந்து சேர்த்துக்கணும். உளுந்து ஒரு 150. இப்போ நம்ம இந்த எடுத்து வச்சுருக்க அரிசியை ஃபுல்லாமே எல்லாத்தையும் நம்ம ஒன்றா மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து மிஷினில் கொடுத்து நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம். அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் நாளைக்கு எதனாலும் ஒரு டிஷ் நான் இதில் பண்ணி காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எல்லாத்தையும் ஒன்றா போட்டுக்கலாம், அரைக்கிறதுக்கு கொடுத்து விட போகிறோம். அப்படியே நம்ம கொண்டு போய் மிஷினில் கொடுத்து கொஞ்சம் கொர கொரன்னே அரைக்க சொன்னோம்னா அவங்க கரெக்டாக நம்ம கொர கொரன்னு அரைச்சி தந்துடுவாங்க. வலுவலுன்னு இருக்க வேண்டாம். அப்போ புட்டு இந்த மாதிரி இதுகளுக்கெல்லாம் நல்லா வராது. அதனால் வந்துட்டு இது வந்து கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். நாளைக்கு அரைச்சிட்டு வந்து நான் எவ்வளோ பதன்றதை காமிக்கிறேன். பாருங்கள், நல்லா சூப்பராக அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு கொஞ்சம் கொர கொரன்னு இருக்க மாதிரி அரைச்சிக்கலாம். நான் வந்து இப்போ வந்து இதில் புட்டை வச்சு காமிக்கிறேன், எப்படி பொது பொதுன்னு இருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நம்ம அந்த அரைச்சி வச்சிருந்த மாவில் புட்டு செஞ்சுருக்கு. ரொம்ப சாஃப்டாக இங்கே பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்திருக்குன்னு. இதே மாதிரி தான் நம்ம களி எதுனாலுமே நம்ம செஞ்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
Thank you friends.